ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து நம்ம ஒரு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, கலர்ஃபுல்லாக. அதுக்கு முதல்ல நம்ம வந்து மூணு மூணு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து முந்திரி, கிராம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து அதையும் சேர்த்து அதில் வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச முட்டையை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சேர்த்தோம்னா கொஞ்சம் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வ முட்டை நல்லா கோல்டன் ப்ளோ கலரில் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய்ஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த இதை அரைச்சி வச்சோம்ல, அந்த வெங்காயம் முந்திரி இதெல்லாம் அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். அதுக்கப்புறம் ஒரு நாலு த தக்காளி மிக்சியில் அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் ரெட் சில்லி பவுடர், உப்பு எல்லாம் தேவையான அளவெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த மிக்சி கழுவுன தண்ணி, அந்த தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். கொதிச்ச பிறகு இப்போ நம்ம அந்த முட்டை வறுத்து வச்சோம்ல, அந்த முட்டையை அதில் சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நல்லா சுண்டி வந்த பிறகு கொத்தமல்லி தழையை தூக்கி விட்டு வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பேசினாலும் லைக் பண்ணுங்கள்.